அனைவருக்கும் வணக்கம். ஒரு மருத்துவராக ஆர்ஜிகர் மருத்துவமனையில் சகோதரி அவர்களுக்கு இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமை நடந்தது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதே போல் இன்னொரு பெண்ணுக்கு இனி நடக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் அனைத்து மருத்துவர்களும் இறங்கி போராடுறாங்க. இதில் அவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட், அவ்வளோ மல்டி ஸ்பெஷாலிஸ்ட் எல்லாருமே வந்து ரோட்டில் இறங்கி வந்து போராடுறாங்க அப்படின்னா இதோட இன்டென்சிட்டி என்னன்னு நமக்கு புரியணும். முதல்ல இது ஒரு மருத்துவருக்கு நடந்ததுக்காக நாங்கள் போராடலை. ஒரு பெண்ணா இன்னொரு பெண்ணுக்கு நடந்த ஒரு வன்கொடுமையை பொறுத்துக்கவே முடியலை, சகிச்சுக்கவே கொள்ளாத அவ்வளோ. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊன்ஸுமே ஆன்டிமார்ட்டம்னு சொல்கிறாங்க. அதாவது சாகறதுக்கு முன்னாடியே அவ அனுபவிச்ச அந்த வலி இன்னொரு பெண் அனுபவிக்கவே கூடாது. இதை அம்பானி கல்யாணத்தை பற்றி அவ்வளோ பிரபலமாக பேசப்பட்ட ஆக்டர்ஸும் பொலிட்டீஷியன்ஸும் பிளாகர்ஸும் விளாகர்ஸும் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல. இதை Naam Tamilar சார்பாக இங்கே நின்று, Naam Tamilar கட்சியின் சார்பாக இங்கே நின்று இந்த போராட்டம் செய்யறதுல வந்து எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. பெண்களுக்கான உரிமையும் பெண்களுக்கான ஒரு நல்ல சப்போர்ட்டும் Naam Tamilar கொடுக்கறது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் தமிழருக்கு எங்கள் பெண்கள் சார்பாக நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். ஆல்சோ இது இன்னொரு பெண்ணுக்கு நடக்கவே கூடாது. ஒரு பொண்ணு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணு, ஒரு பொண்ணு இந்த டைம்குள்ள வீட்டுக்கு போ, ஒரு பொண்ணு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற அரசியலும் அப்படின்னு சொல்ற இந்த எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியும் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும். நீங்க எப்ப வந்து ஒரு தண்டனையை வந்து கடுமையா ஆக்க முடியலையோ அத ஒரு நல்ல அரசியலுக்கு அழகே இல்லை. எந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. தண்டனையை கடுமையாக்க உங்களால முடியல, ஆனா ஒரு பொண்ணு, அதாவது நம்ம அரசியல் எந்த தகுதியில இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இதன் மூலியமா. அது ஒண்ணுதான் நம்ம ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல தெரியப்படுத்துறோம். ஒரு பொண்ணு இப்படி இருமா, ஒரு பொண்ணு இப்படி இருமா, நீ இப்படி இருக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்ற ஒரு சொசைட்டில இருக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு, வேதனையா இருக்கு. சாதி வன்கொடுமைகளும் பாலியல் வன்கொடுமைகளும் தீண்டாமையும் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இது குறையவே குறையாதா அப்படின்னு கேட்டா அடுத்து நம்ம இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா நல்ல பொலிட்டிக்கல் லீடர்ஸ் மேலே வரணும், நல்ல சட்டங்கள் மேலே வரணும், நல்ல எல்லா ஸ்டெப்ஸுமே ப்ராப்பராக எடுக்கிற மாதிரியான எல்லா தான் குடும்பத்துக்கு மட்டும் சொத்து சேர்க்க தெரிஞ்ச அரசியல்வாதியா இல்லாம எல்லார பத்தியும் அடிமட்டத்தில் இருக்கிற மக்களை பத்தியும் யோசிக்கிற அரசியல்வாதிகள் மேலே வரணும். அதுக்கு நாம எல்லாரும் இணைஞ்சு அண்ணன் சீமான் அவர்களுக்கு உதவி புரிவோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஐயா அம்பேத்ராஜன் எக்ஸ்-MP அவர்கள்.